ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, அம்மா உன்னோடு பேச வருகிறேன் என்றால் நீண்ட நேரமாக உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் உன்னுடைய கவனம் என் மீது இல்லை. நீ உன்னுடைய கவலைகளை பற்றி மட்டுமே, உன்னுடைய பிரச்சனைகளை பற்றி மட்டுமே அங்கு ஆழ்ந்து சிந்தித்து கொண்டிருப்பதனால் என்னால் உன் அருகில் வர முடியவில்லை. நீ எப்பொழுது இந்த வாக்கினை கேட்கிறாயோ அப்பொழுதுதான் நீ என்னை நினைத்தாய். அந்த நேரத்தில் நான் உன்னிடத்தில் ஓடோடி வந்து பேச தொடங்கிவிட்டேன். என் தங்கமே, இன்று நான் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைத்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை இந்த தாயானவள் என்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எல்லா நாளும் எல்லா கஷ்டங்களும் உன்னை மட்டுமே வந்து சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உன்னை எழுந்திருக்க விடாமல் காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. என் குழந்தைக்கு விடிவு காலம் பிறக்குமா என்று நினைக்கின்ற அளவிற்கு காயங்கள் அதிகமாகிவிட்டது. என் தங்கமே, நீ உன் மனதிற்குள் இந்த கஷ்டங்களை பற்றி எல்லாம் சிந்திக்கும் பொழுது நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, இதற்காகவா என்னை படைத்தாய்? அங்கே எத்தனையோ பேர் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற ஒரு வாழ்க்கையை எனக்கு நீ கொடுத்திருக்க கூடாதா? இப்படி இத்தனை கஷ்டங்களையும் அனுபவிக்கின்ற ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விட்டாயே என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கின்றாய். என் தங்கமே, அங்கே யார் சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று நீ சொல்கிறாயோ அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தால்தான் நிச்சயமாக என் குழந்தை உனக்கு தெரிந்துவிடும், இந்த வாழ்க்கையே நமக்கு எத்தனையோ பரவாயில்லை என்று. அவரவர்கள் கஷ்டங்களை அவரவர்கள் உணர்ந்தால் மட்டுமே தெரியும். அடுத்தவர் படுகின்ற கஷ்டங்களை ஒரு நாளும் யாராலும் அத்தனை எளிதாகவெல்லாம் புரிந்து கொள்ள முடியாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, அதனால் உனக்கு கொடுத்த வாழ்க்கையை மிகவும் சிறப்பானது என்று நினைத்து நீ சந்தோஷமாக வாழ பழக வேண்டும். என் தங்கமே, கஷ்டங்களும் வேதனைகளும் வரத்தான் செய்யும். ஒரு நாளாவது அதற்கு விடுமுறை கொடுக்கவில்லையே என்று நீ நினைக்கின்ற நேரம் இப்பொழுது உன் மனதில் ஓடுகின்ற எண்ணம் எனக்கு நன்றாக புரிகிறது. என் தங்கமே, அந்த கஷ்டங்களுக்கு ஓய்வுகளை கொடுத்து விட்டால் உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி நீ இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற இந்த முயற்சிகள் எல்லாம் அப்படியே தடைபற்று நின்றுவிடும் அல்லவா? ஏன் என்றால் கஷ்டங்கள் வரும்பொழுதுதானே எப்படியாவது நாம் இந்த லட்சியத்தை அடைந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகின்றது. அப்படி இல்லை என்றால் நீ நிச்சயமாக இந்த முயற்சிகளை எல்லாம் கைவிட்டு பிரச்சனைகள் தான் எதுவும் இல்லையே என்று ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்காக மட்டுமே ஒவ்வொரு கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, அம்மா எப்பொழுதும் இப்படி நீ சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய், என் வாழ்க்கையில் என்ன முன்னேற்றத்தை நீ கொடுத்தாய் என்று நினைக்கின்றாய் அல்லவா? குழந்தையே, நீ எத்தனையோ கஷ்டங்களில் இருந்த போதெல்லாம் எளிதாக தப்பித்திருக்கிறாய். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ எடுத்துக்கொண்ட முயற்சிகள் உனக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த வெற்றியினால் நீ வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய இந்த சூழ்நிலை உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல காத்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதாக நினைத்து அங்கே மனவேதனையில் இருந்தாயோ, இப்பொழுது அவர்கள் முன்னாலே தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான சில அடிகளை எடுத்து வைக்க தொடங்கிவிட்டாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. முழுமையான வெற்றியை காணாததால் உன்னால் அதனை உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்பது மட்டுமே உண்மை. என் குழந்தையே, இந்த உண்மையை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு இந்த அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே புரிய தொடங்கும். என் குழந்தை, ஒன்றை மட்டும் நன்றாக யோசித்துக்கொள். இரவு நேரத்தில் உனக்கு உறக்கம் என்பது எத்தனை அவசியம் என்று அம்மா பலமுறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கிறேன். நான் உனக்கு தாலாட்டு பாடுவது போலதான் உன்னோடு தினமும் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாக்கினை கேட்டு என் குழந்தை நீ நிம்மதியாக உறங்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் கஷ்டங்களும் கவலைகளும் எதற்காக வருகிறது, அதனால் நம் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நீ அடுத்த அடியை நோக்கி நகர தொடங்க வேண்டும். எங்கேயும் என் குழந்தை தேங்கி நிற்காமல் முன்னேறி செல்வதற்கு உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற இந்த கஷ்டங்களை எல்லாம் நீ தாங்கிக் கொள்ள பழக வேண்டும். இதற்கு மாறாக என் பிள்ளை நீ ஒன்றை நினைக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? இதற்கு மேல் நாம் என்ன கஷ்டத்தை அனுபவிக்க போகிறோம் என்று நினைத்துக்கொள். அப்பொழுதுதான் கஷ்டங்கள் வரும்போது உனக்கு அது அத்தனை ஆச்சரியத்தை கொடுக்காது. எந்த சூழ்நிலையிலும் நம்மால் வருகின்ற கஷ்டத்தை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் தானாகவே வந்துவிடும். என் குழந்தை, இத்தனையெல்லாம் வாழ்க்கையில் பார்த்துவிட்ட பிறகு இன்னமும் சில விஷயங்கள் மட்டும்தானே இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா வாழ்க்கையிலும் மாறும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையும் நிச்சயமாக மாறும். உனக்கு வெற்றி என்ற ஒன்று கிடைக்காது என்று யாரோ சொன்னால் அதை நம்பாதே. என் தங்கமே, உனக்கான வெற்றியை நான் தருவேன். இந்த வராகி தருவாள் என்று நீ முதலில் நம்பு. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்த போகின்ற அத்தனை சந்தோஷங்களும் நீ செய்த புண்ணியத்தின் பலனாக உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் என் குழந்தை, உன்னுடைய புண்ணியத்திற்கான பலன் உனக்கு கிடைக்கும் பொழுது அதனை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக தான் இருக்க வேண்டும். ஒருபோதும் என் பிள்ளை கிடைக்கின்ற பலனை பெறாமல் அங்கே சோதனைகள் வேதனைகள் என்று சொல்லிக்கொண்டு நீ அப்படியே நிற்கக்கூடாது. அம்மா உனக்கானது எல்லாம் உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையின் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை எல்லாம் சந்தித்து விட்டாய் அல்லவா? இனிமேல் உனக்கு சந்திப்பதற்கு என்று பெரிதாக ஒன்றும் இல்லை. சந்திக்க நேர்ந்தாலும் உன்னால் நிச்சயமாக அதனை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது. எப்படி என்று ஒரு முறை சிந்தித்தால் வாழ்க்கையில் நீ படைத்த சாதனைகள் என்னவென்பது உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, நிச்சயமாக நீ என்னுடைய அன்பில் என்னாலும் நல்லபடியாக தான் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் பதில் உன் தாயானவள் என்னிடத்தில் இருக்கின்றது. நான் அதனை உனக்கு சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. மனதில் காயங்கள் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இல்லை என்று ஒரு நாளும் நினைக்காதே. நிம்மதியாக என் குழந்தை நீ உறங்க வேண்டும். உன்னுடைய உறக்கம்தான் நான் உன்னிடத்தில் இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர வைக்கும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்க இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் உனக்கு புதியதொரு அனுபவத்தை கொடுக்கும். இந்த அனுபவத்தை நல்லபடியாக பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு விடியலையும் நல்லபடியாக கடந்து வர வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைத்துக்கொள். நீ அப்படி நினைப்பாயானால் ஒவ்வொரு இரவும் உனக்கு நல்ல இரவாக இருக்கும். ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றி விடியலாக தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவின் அன்பினை முழுமையாக பெற்ற பிள்ளை நிம்மதியாக உறங்கு. நான் உன்னை என்னாலும் அரவணைத்து காத்து கொண்டிருக்கிறேன் என் செல்ல குழந்தையே. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, அம்மா உன்னோடு பேச வருகிறேன் என்றால் நீண்ட நேரமாக உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆனால் உன்னுடைய கவனம் என் மீது இல்லை. நீ உன்னுடைய கவலைகளை பற்றி மட்டுமே, உன்னுடைய பிரச்சனைகளை பற்றி மட்டுமே அங்கு ஆழ்ந்து சிந்தித்து கொண்டிருப்பதனால் என்னால் உன் அருகில் வர முடியவில்லை. நீ எப்பொழுது இந்த வாக்கினை கேட்கிறாயோ அப்பொழுதுதான் நீ என்னை நினைத்தாய். அந்த நேரத்தில் நான் உன்னிடத்தில் ஓடோடி வந்து பேச தொடங்கிவிட்டேன். என் தங்கமே, இன்று நான் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைத்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை இந்த தாயானவள் என்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எல்லா நாளும் எல்லா கஷ்டங்களும் உன்னை மட்டுமே வந்து சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உன்னை எழுந்திருக்க விடாமல் காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. என் குழந்தைக்கு விடிவு காலம் பிறக்குமா என்று நினைக்கின்ற அளவிற்கு காயங்கள் அதிகமாகிவிட்டது. என் தங்கமே, நீ உன் மனதிற்குள் இந்த கஷ்டங்களை பற்றி எல்லாம் சிந்திக்கும் பொழுது நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, இதற்காகவா என்னை படைத்தாய்? அங்கே எத்தனையோ பேர் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற ஒரு வாழ்க்கையை எனக்கு நீ கொடுத்திருக்க கூடாதா? இப்படி இத்தனை கஷ்டங்களையும் அனுபவிக்கின்ற ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விட்டாயே என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கின்றாய். என் தங்கமே, அங்கே யார் சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று நீ சொல்கிறாயோ அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தால்தான் நிச்சயமாக என் குழந்தை உனக்கு தெரிந்துவிடும், இந்த வாழ்க்கையே நமக்கு எத்தனையோ பரவாயில்லை என்று. அவரவர்கள் கஷ்டங்களை அவரவர்கள் உணர்ந்தால் மட்டுமே தெரியும். அடுத்தவர் படுகின்ற கஷ்டங்களை ஒரு நாளும் யாராலும் அத்தனை எளிதாகவெல்லாம் புரிந்து கொள்ள முடியாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, அதனால் உனக்கு கொடுத்த வாழ்க்கையை மிகவும் சிறப்பானது என்று நினைத்து நீ சந்தோஷமாக வாழ பழக வேண்டும். என் தங்கமே, கஷ்டங்களும் வேதனைகளும் வரத்தான் செய்யும். ஒரு நாளாவது அதற்கு விடுமுறை கொடுக்கவில்லையே என்று நீ நினைக்கின்ற நேரம் இப்பொழுது உன் மனதில் ஓடுகின்ற எண்ணம் எனக்கு நன்றாக புரிகிறது. என் தங்கமே, அந்த கஷ்டங்களுக்கு ஓய்வுகளை கொடுத்து விட்டால் உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி நீ இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற இந்த முயற்சிகள் எல்லாம் அப்படியே தடைபற்று நின்றுவிடும் அல்லவா? ஏன் என்றால் கஷ்டங்கள் வரும்பொழுதுதானே எப்படியாவது நாம் இந்த லட்சியத்தை அடைந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகின்றது. அப்படி இல்லை என்றால் நீ நிச்சயமாக இந்த முயற்சிகளை எல்லாம் கைவிட்டு பிரச்சனைகள் தான் எதுவும் இல்லையே என்று ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்காக மட்டுமே ஒவ்வொரு கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, அம்மா எப்பொழுதும் இப்படி நீ சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய், என் வாழ்க்கையில் என்ன முன்னேற்றத்தை நீ கொடுத்தாய் என்று நினைக்கின்றாய் அல்லவா? குழந்தையே, நீ எத்தனையோ கஷ்டங்களில் இருந்த போதெல்லாம் எளிதாக தப்பித்திருக்கிறாய். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ எடுத்துக்கொண்ட முயற்சிகள் உனக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த வெற்றியினால் நீ வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய இந்த சூழ்நிலை உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல காத்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதாக நினைத்து அங்கே மனவேதனையில் இருந்தாயோ, இப்பொழுது அவர்கள் முன்னாலே தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான சில அடிகளை எடுத்து வைக்க தொடங்கிவிட்டாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. முழுமையான வெற்றியை காணாததால் உன்னால் அதனை உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்பது மட்டுமே உண்மை. என் குழந்தையே, இந்த உண்மையை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு இந்த அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே புரிய தொடங்கும். என் குழந்தை, ஒன்றை மட்டும் நன்றாக யோசித்துக்கொள். இரவு நேரத்தில் உனக்கு உறக்கம் என்பது எத்தனை அவசியம் என்று அம்மா பலமுறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கிறேன். நான் உனக்கு தாலாட்டு பாடுவது போலதான் உன்னோடு தினமும் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாக்கினை கேட்டு என் குழந்தை நீ நிம்மதியாக உறங்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் கஷ்டங்களும் கவலைகளும் எதற்காக வருகிறது, அதனால் நம் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நீ அடுத்த அடியை நோக்கி நகர தொடங்க வேண்டும். எங்கேயும் என் குழந்தை தேங்கி நிற்காமல் முன்னேறி செல்வதற்கு உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற இந்த கஷ்டங்களை எல்லாம் நீ தாங்கிக் கொள்ள பழக வேண்டும். இதற்கு மாறாக என் பிள்ளை நீ ஒன்றை நினைக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? இதற்கு மேல் நாம் என்ன கஷ்டத்தை அனுபவிக்க போகிறோம் என்று நினைத்துக்கொள். அப்பொழுதுதான் கஷ்டங்கள் வரும்போது உனக்கு அது அத்தனை ஆச்சரியத்தை கொடுக்காது. எந்த சூழ்நிலையிலும் நம்மால் வருகின்ற கஷ்டத்தை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் தானாகவே வந்துவிடும். என் குழந்தை, இத்தனையெல்லாம் வாழ்க்கையில் பார்த்துவிட்ட பிறகு இன்னமும் சில விஷயங்கள் மட்டும்தானே இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா வாழ்க்கையிலும் மாறும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையும் நிச்சயமாக மாறும். உனக்கு வெற்றி என்ற ஒன்று கிடைக்காது என்று யாரோ சொன்னால் அதை நம்பாதே. என் தங்கமே, உனக்கான வெற்றியை நான் தருவேன். இந்த வராகி தருவாள் என்று நீ முதலில் நம்பு. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு போகின்ற அத்தனை சந்தோஷங்களும் நீ செய்த புண்ணியத்தின் பலனாக உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் என் குழந்தை, உன்னுடைய புண்ணியத்திற்கான பலன் உனக்கு கிடைக்கும் பொழுது அதனை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக தான் இருக்க வேண்டும். ஒருபோதும் என் பிள்ளை கிடைக்கின்ற பலனை பெறாமல் அங்கே சோதனைகள் வேதனைகள் என்று சொல்லிக்கொண்டு நீ அப்படியே நிற்கக்கூடாது. அம்மா உனக்கானது எல்லாம் உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையின் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை எல்லாம் சந்தித்து விட்டாய் அல்லவா? இனிமேல் உனக்கு சந்திப்பதற்கு என்று பெரிதாக ஒன்றும் இல்லை. சந்திக்க நேர்ந்தாலும் உன்னால் நிச்சயமாக அதனை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது. எப்படி என்று ஒரு முறை சிந்தித்தால் வாழ்க்கையில் நீ படைத்த சாதனைகள் என்னவென்பது உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, நிச்சயமாக நீ என்னுடைய அன்பில் என்னாலும் நல்லபடியாக தான் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் பதில் உன் தாயானவள் என்னிடத்தில் இருக்கின்றது. நான் அதனை உனக்கு சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. மனதில் காயங்கள் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இல்லை என்று ஒரு நாளும் நினைக்காதே. நிம்மதியாக என் குழந்தை நீ உறங்க வேண்டும். உன்னுடைய உறக்கம்தான் நான் உன்னிடத்தில் இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர வைக்கும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்க இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் உனக்கு புதியதொரு அனுபவத்தை கொடுக்கும். இந்த அனுபவத்தை நல்லபடியாக பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு விடியலையும் நல்லபடியாக கடந்து வர வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைத்துக்கொள். நீ அப்படி நினைப்பாயானால் ஒவ்வொரு இரவும் உனக்கு நல்ல இரவாக இருக்கும். ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றி விடியலாக தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவின் அன்பினை முழுமையாக பெற்ற பிள்ளை நிம்மதியாக உறங்கு. நான் உன்னை என்னாலும் அரவணைத்து காத்து கொண்டிருக்கிறேன் என் செல்ல குழந்தையே. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, அம்மா உன்னோடு பேச வருகிறேன் என்றால் நீண்ட நேரமாக உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆனால் உன்னுடைய கவனம் என் மீது இல்லை. நீ உன்னுடைய கவலைகளை பற்றி மட்டுமே, உன்னுடைய பிரச்சனைகளை பற்றி மட்டுமே அங்கு ஆழ்ந்து சிந்தித்து கொண்டிருப்பதனால் என்னால் உன் அருகில் வர முடியவில்லை. நீ எப்பொழுது இந்த வாக்கினை கேட்கிறாயோ அப்பொழுதுதான் நீ என்னை நினைத்தாய். அந்த நேரத்தில் நான் உன்னிடத்தில் ஓடோடி வந்து பேச தொடங்கிவிட்டேன். என் தங்கமே, இன்று நான் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைத்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை இந்த தாயானவள் என்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எல்லா நாளும் எல்லா கஷ்டங்களும் உன்னை மட்டுமே வந்து சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உன்னை எழுந்திருக்க விடாமல் காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. என் குழந்தைக்கு விடிவு காலம் பிறக்குமா என்று நினைக்கின்ற அளவிற்கு காயங்கள் அதிகமாகிவிட்டது. என் தங்கமே, நீ உன் மனதிற்குள் இந்த கஷ்டங்களை பற்றி எல்லாம் சிந்திக்கும் பொழுது நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, இதற்காகவா என்னை படைத்தாய்? அங்கே எத்தனையோ பேர் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற ஒரு வாழ்க்கையை எனக்கு நீ கொடுத்திருக்க கூடாதா? இப்படி இத்தனை கஷ்டங்களையும் அனுபவிக்கின்ற ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விட்டாயே என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கின்றாய். என் தங்கமே, அங்கே யார் சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று நீ சொல்கிறாயோ அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தால்தான் நிச்சயமாக என் குழந்தை உனக்கு தெரிந்துவிடும், இந்த வாழ்க்கையே நமக்கு எத்தனையோ பரவாயில்லை என்று. அவரவர்கள் கஷ்டங்களை அவரவர்கள் உணர்ந்தால் மட்டுமே தெரியும். அடுத்தவர் படுகின்ற கஷ்டங்களை ஒரு நாளும் யாராலும் அத்தனை எளிதாகவெல்லாம் புரிந்து கொள்ள முடியாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, அதனால் உனக்கு கொடுத்த வாழ்க்கையை மிகவும் சிறப்பானது என்று நினைத்து நீ சந்தோஷமாக வாழ பழக வேண்டும். என் தங்கமே, கஷ்டங்களும் வேதனைகளும் வரத்தான் செய்யும். ஒரு நாளாவது அதற்கு விடுமுறை கொடுக்கவில்லையே என்று நீ நினைக்கின்ற நேரம் இப்பொழுது உன் மனதில் ஓடுகின்ற எண்ணம் எனக்கு நன்றாக புரிகிறது. என் தங்கமே, அந்த கஷ்டங்களுக்கு ஓய்வுகளை கொடுத்து விட்டால் உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி நீ இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற இந்த முயற்சிகள் எல்லாம் அப்படியே தடைபற்று நின்றுவிடும் அல்லவா? ஏன் என்றால் கஷ்டங்கள் வரும்பொழுதுதானே எப்படியாவது நாம் இந்த லட்சியத்தை அடைந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகின்றது. அப்படி இல்லை என்றால் நீ நிச்சயமாக இந்த முயற்சிகளை எல்லாம் கைவிட்டு பிரச்சனைகள் தான் எதுவும் இல்லையே என்று ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்காக மட்டுமே ஒவ்வொரு கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, அம்மா எப்பொழுதும் இப்படி நீ சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய், என் வாழ்க்கையில் என்ன முன்னேற்றத்தை நீ கொடுத்தாய் என்று நினைக்கின்றாய் அல்லவா? குழந்தையே, நீ எத்தனையோ கஷ்டங்களில் இருந்த போதெல்லாம் எளிதாக தப்பித்திருக்கிறாய். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ எடுத்துக்கொண்ட முயற்சிகள் உனக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த வெற்றியினால் நீ வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய இந்த சூழ்நிலை உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல காத்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதாக நினைத்து அங்கே மனவேதனையில் இருந்தாயோ, இப்பொழுது அவர்கள் முன்னாலே தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான சில அடிகளை எடுத்து வைக்க தொடங்கிவிட்டாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. முழுமையான வெற்றியை காணாததால் உன்னால் அதனை உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்பது மட்டுமே உண்மை. என் குழந்தையே, இந்த உண்மையை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு இந்த அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே புரிய தொடங்கும். என் குழந்தை, ஒன்றை மட்டும் நன்றாக யோசித்துக்கொள். இரவு நேரத்தில் உனக்கு உறக்கம் என்பது எத்தனை அவசியம் என்று அம்மா பலமுறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கிறேன். நான் உனக்கு தாலாட்டு பாடுவது போலதான் உன்னோடு தினமும் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாக்கினை கேட்டு என் குழந்தை நீ நிம்மதியாக உறங்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் கஷ்டங்களும் கவலைகளும் எதற்காக வருகிறது, அதனால் நம் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நீ அடுத்த அடியை நோக்கி நகர தொடங்க வேண்டும். எங்கேயும் என் குழந்தை தேங்கி நிற்காமல் முன்னேறி செல்வதற்கு உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற இந்த கஷ்டங்களை எல்லாம் நீ தாங்கிக் கொள்ள பழக வேண்டும். இதற்கு மாறாக என் பிள்ளை நீ ஒன்றை நினைக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? இதற்கு மேல் நாம் என்ன கஷ்டத்தை அனுபவிக்க போகிறோம் என்று நினைத்துக்கொள். அப்பொழுதுதான் கஷ்டங்கள் வரும்போது உனக்கு அது அத்தனை ஆச்சரியத்தை கொடுக்காது. எந்த சூழ்நிலையிலும் நம்மால் வருகின்ற கஷ்டத்தை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் தானாகவே வந்துவிடும். என் குழந்தை, இத்தனையெல்லாம் வாழ்க்கையில் பார்த்துவிட்ட பிறகு இன்னமும் சில விஷயங்கள் மட்டும்தானே இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா வாழ்க்கையிலும் மாறும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையும் நிச்சயமாக மாறும்.
உனக்கு வெற்றி என்ற ஒன்று கிடைக்காது என்று யாரோ சொன்னால் அதை நம்பாதே. என் தங்கமே, உனக்கான வெற்றியை நான் தருவேன். இந்த வராகி தருவாள் என்று நீ முதலில் நம்பு. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்க போகின்ற அத்தனை சந்தோஷங்களும் நீ செய்த புண்ணியத்தின் பலனாக உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் என் குழந்தை, உன்னுடைய புண்ணியத்திற்கான பலன் உனக்கு கிடைக்கும் பொழுது அதனை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக தான் இருக்க வேண்டும். ஒருபோதும் என் பிள்ளை கிடைக்கின்ற பலனை பெறாமல் அங்கே சோதனைகள் வேதனைகள் என்று சொல்லிக்கொண்டு நீ அப்படியே நிற்கக்கூடாது. அம்மா உனக்கானது எல்லாம் உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையின் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை எல்லாம் சந்தித்து விட்டாய் அல்லவா? இனிமேல் உனக்கு சந்திப்பதற்கு என்று பெரிதாக ஒன்றும் இல்லை. சந்திக்க நேர்ந்தாலும் உன்னால் நிச்சயமாக அதனை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது. எப்படி என்று ஒரு முறை சிந்தித்தால் வாழ்க்கையில் நீ படைத்த சாதனைகள் என்னவென்பது உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, நிச்சயமாக நீ என்னுடைய அன்பில் என்னாலும் நல்லபடியாக தான் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் பதில் உன் தாயானவள் என்னிடத்தில் இருக்கின்றது. நான் அதனை உனக்கு சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. மனதில் காயங்கள் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இல்லை என்று ஒரு நாளும் நினைக்காதே. நிம்மதியாக என் குழந்தை நீ உறங்க வேண்டும். உன்னுடைய உறக்கம்தான் நான் உன்னிடத்தில் இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர வைக்கும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்க இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் உனக்கு புதியதொரு அனுபவத்தை கொடுக்கும். இந்த அனுபவத்தை நல்லபடியாக பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு விடியலையும் நல்லபடியாக கடந்து வர வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைத்துக்கொள். நீ அப்படி நினைப்பாயானால் ஒவ்வொரு இரவும் உனக்கு நல்ல இரவாக இருக்கும். ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றி விடியலாக தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவின் அன்பினை முழுமையாக பெற்ற பிள்ளை நிம்மதியாக உறங்கு. நான் உன்னை என்னாலும் அரவணைத்து காத்து கொண்டிருக்கிறேன் என் செல்ல குழந்தையே. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.